இந்திய தேவேந்திரகுல வேளாண் பொதுச் செயலாளர் கோபிராஜன் அவர்கள் மதுரை நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தொடர்ந்துள்ளார்.
அந்த ஒன்று சிவப்பு சிலை இருக்காங்கல்ல, சிவப்பு சிலை.
உயர் நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தொடர்ந்துள்ளார். ஏனென்று கேட்டால் 15 லட்சம் 20 லட்சம் பேர் வரக்கூடிய அந்த இடத்திலே கழிப்பிடம் போவதற்கு எந்த வசதியும் இல்லை, போக்குவரத்தில் இடைஞ்சல் உள்ளது, அது மட்டும் இல்ல கட்டுப்பாடுகள் அதிகமாக உள்ளது, தேவையான குடிநீர் இல்லை என்பதை வலியுறுத்தி, அதையும் தாண்டி இந்த மக்களுக்காக உணவு கொடுப்பதற்காக அனைத்து ஹோட்டலும் அடைக்கப்பட்டுள்ளன. இதை ஒரு பொதுநல வழக்காக நேற்று நீதிமன்றத்தில் அவசர வழக்காக எடுத்துக்கொண்டார்கள். அதன் அடிப்படையில் இன்னைக்கு அதனுடைய ஆணை வரப்போகிறது. நீங்க நல்லா பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு பொது கழிப்பிடம் காமனா வந்திருக்கு. எப்பொழுதுமே காவல்துறைக்கு மட்டும்தான் இருக்கும். இப்போ ஒரு பொது கழிப்பிடம் வந்திருக்கும். நம்முடைய நீதிபதி அவர்கள் உடனே மாவட்ட ஆட்சியரையும் இந்த நகராட்சி நிர்வாகத்தையும் அது மட்டுமல்ல அரசு வழக்கறிஞரிடம் கூறி அந்த எஸ்பியிடம் கூறி அனைத்து ஏற்பாடுகளையும் இங்கு செய்ய வேண்டும் என்றும் அதற்கான ஆணைகள் இன்று வழங்கப்படும் என்று அவர்கள் உறுதியளித்துள்ளார்கள். ஏனென்று கேட்டால் இங்கு வரக்கூடிய எங்களுடைய உறவுகள் வெவ்வேறு மாநிலங்களிலிருந்தும் வெவ்வேறு தேசங்களிலும் இருந்தும் அவர்கள் இங்கு வருகிறார்கள். என்ன பிரச்சனை ஏற்படுகிறது என்றால் இங்கு தங்குவதற்கு அனைத்து இடங்களுமே நம்ம காவல்துறை நண்பர்கள் அவர்கள் கைப்பற்றிக் கொள்கிறார்கள். ஆகையால் அவர்கள் தேவேந்திர பண்பாட்டு கழகங்களிலும் தங்களுடைய உறவினர் வீடுகளிலும் தங்குவதால் மிகப்பெரிய சிரமம் ஏற்படுகிறது. ஆகையால் இந்த நிகழ்வு நடப்பதற்கு ஒரு நிரந்தர கட்டடம் நீங்கள் அரசு ஏற்படுத்தி தர வேண்டும். அது மட்டுமல்லாமல் தங்குவதற்கான எப்படி கோயில்களில் இருக்கிற மாதிரி தங்கும் அறைகள் இருக்கிறதோ அதே மாதிரி தங்கும் அறைகளை நீங்கள் அரசாங்கம் செய்து தர வேண்டும். கிட்டத்தட்ட இந்த ஆண்டு நம்ம 100 ஆண்டு முடித்து 101வது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கிறோம். தியாகியாருக்கு இந்த இடத்திலே நிரந்தர கட்டடத்தை ஒதுக்கி கொடுக்க வேண்டும். ஏனென்று கேட்டால் எங்களுடைய சகோதரர் ராம்பிரபு இருக்கும்போது இந்த காம்பவுண்ட் வால் கொடுத்தாங்க. அது மட்டுமல்லாமல் குடும்பத்தை வந்து அவங்க வாரிசுதாரராக அறிவிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த சமூகம் அரசியலை வென்றெடுக்கும் ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் விமான நிலையத்திற்கு ஐயா முத்துராமலிங்க தேவருடைய பெயர் வைக்க வேண்டும் என்று வலியுறுத்துவதால் ஒட்டுமொத்த தேவேந்தர்கள் அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்கள். ஏன் என்று கேட்டால் ஒரு குரு பூஜை நடக்கிற சமயத்துல இந்த மாதிரி ஒரு செய்தியை வெளியிடுவது மிக மிக ஒரு வேதனை அளிக்கிறது. அனைத்து தேவேந்திரர்களும் அவர் காயப்படுத்தியுள்ளார் என்பதை நான் ஆணித்தரமாக பதிவு செய்கிறேன். இந்த சமூகத்தில் அரசியலாக எடுத்துச் செல்வதற்கு அநேக தலைவர் இருந்தாலும் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. ஒரு முக்கியமான விஷயத்தை நான் பதிவு பண்ணுகிறேன். கடந்த ஒரு 2 வாரங்களுக்கு முன்னாடி நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு அழைப்புதல் கொடுப்பதற்காக மாநில தலைவர், பிஜேபியோட மாநில தலைவர் அண்ணன் நயினா நாகேந்திரன் அவருடைய எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆச்சு. ஆதார் கார்டெல்லாம் கொடுத்து உங்களுக்கு நேரம் ஒதுக்கப்படும் என்று சொன்னார்கள். ஆனால் கடைசி நேரத்தில் அவருக்கு இந்த புகழஞ்சலி செலுத்துவதற்கான அழைப்புதல் கொடுப்பதற்கு மறுக்கப்பட்டுள்ளது. மிக ஒரு வேதனையான ஒரு விஷயம். ஆனால் மாற்றுக் கட்சியில் உள்ள அனைத்தோருக்கும் அவருடைய வீட்டில் தேநீர் விருந்து கொடுப்பதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. ஏனென்று கேட்டால் இந்த தியாகியை மதிக்கக்கூடியவர் மட்டும்தான் இந்த 2026 வெற்றி பெற முடியும் என்பதை நாங்கள் ஆணித்தரமாக சொல்கிறோம். ஏனென்று கேட்டால் இந்த விடியல் அரசுடைய தலைவர் நம்முடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த மக்களுடைய உணர்வுகளை உணர்ந்து, இந்த மக்களுடைய தியாகத்தை உணர்ந்து 3 கோடி ரூபாயில ஒரு மணிமண்டபமும் முழு உருவ வெண்கலச் சிலையும் கொடுத்துள்ளார் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்று கேட்டால் எந்த தலைவரும் பண்ணாததை அவர் பண்ணியுள்ளார். 1000 விமர்சனங்கள் ஆகலாம், ஆனாலும் கூட இந்த மக்களுடைய உணர்வை அவர் புரிந்துள்ளார். உடனே அவர் வந்து திமுகவுக்கு ஆதரவாக என்று சொல்ல வேண்டாம். இந்த மக்களை உணர்ந்தவர்களை நாங்கள் இந்த நேரத்தில் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகையால் 2026 தேர்தலில் நீங்க தேவேந்திரர்களை சரியாக பயன்படுத்தினால் நீங்கள் அனைத்து இடங்களில் வெற்றி பெறலாம் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். ஒருவேளை தேவேந்திரர்கள் நீங்கள் வந்து ஒரு காகிதமாக நீங்க பார்த்தால், மீண்டும் சொல்கிறேன், தேவேந்திரர்களை நீங்க தூக்கி எறியப்படுகிற காகிதமாக பார்த்தால் ஒரு நாள் அந்த காகிதம் பட்டமாக பறக்கும். நீங்க எல்லாரும் அண்ணாந்து பார்ப்பீர்கள் என்று நான் கூறிக்கொள்கிறேன். அது மட்டும் இல்ல, இந்த நேரத்தில் கூட எங்களுடைய உறவுக்காரர்கள் மற்றும் அண்ணன் எல்லாம் இங்க வந்திருக்காங்க. அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் இந்த விழா அமைதியாக நடப்பதற்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுத்துள்ளோம். என்னுடைய தம்பி தான் என்னுடைய பண்பாட்டு கழக தலைவராக இருக்கனால பல ஆலோசனைகளை கேட்டு தான் நடைபெறுது. ஏதாவது ஊடக பிரிவுகளுக்கு ஏதோ இது எந்த ஏதாவது ஒரு மன கஷ்டம் ஏற்பட்டெல்லாம் நீங்கள் என்னை அணுகலாம். அதற்கான நம்ம செய்யப்படும். தொடர்ந்து நீங்கள் தியாகியுடைய புகழை இந்த உலகம் முழுவதும் எடுத்துச் செல்கிறீர்கள். என்னுடைய பெயர் ரமேஷ் தேவேந்திரன், இமானுவேல் சேகரனுடைய முதல் பேரன். மீண்டும் ஊடக நண்பர்கள் சொல்கிறேன், உங்களுக்கு ஏதாவது மனக்கசப்பு ஏற்பட்டால் நான் முழுவதும் இங்கே தான் இருப்பேன். நீங்கள் என்னை அணுகலாம். அதற்கடுத்து நாங்கள் ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறோம், விரும்புகிறோம். சிறு குழந்தை முதல்ல சாக போகிற கிழவி வரைக்கும் விரும்புவது பட்டியல் வெளியேற்றம். இந்த எஸ்சி அந்த விலங்கை நாங்கள் உடைக்க வேண்டும். சண்டையில் வந்து எங்களை சொல்லி திட்டுறாங்க, எங்களுடைய ஜாதி பெயர்களை சொல்லி திட்டுறாங்க.
எஸ்சி பட்டியல வேணாம்,
அதை நாங்கள் விரும்பவில்லை. ஆகையால் எஸ்சி விலங்கை நாங்கள் உடைக்க போறோம்.
எஸ்சி பட்டியல வேணாம்.
அதற்காக எந்த கட்சி எங்களுக்கு ஆதரவாக இருக்குது, இல்ல கட்சியுடைய மேனிஃபெஸ்டேஷன்ல யாரு சேர்க்கிறாங்களோ முக்கியமா நாங்கள் அவங்களுக்கு வாக்களிக்க அளிக்க போறோம். அதோட முக்கியமான ஒரு விஷயம், பட்டியல் வெளியேற்றத்திற்கான மாநாடுகளை உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சங்கங்கள், தேவேந்திர குல வேளாளர் சங்கங்கள், ஊர் பன்னாடுகள், நாட்டாமையில் எல்லாம் ஒருங்கிணைப்பு நடைபெறுது. அக்டோபர் மாதத்திலோ அல்லது நவம்பர் மாதத்திலோ அந்த மாநாடு நடைபெறப் போகிறது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். பட்டியல் வெளியேற்றம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்களுக்கு அந்த அவமானம் தேவையில்லை, எந்த டிஸ்கிரிமினேஷன் தேவையில்லை. நாடு சுதந்திரம் அடையும் போது முதலாளித்துவ நாடா இருந்தது, இப்பொழுது முதலாளித்துவ நாடா இருக்கனால தான் அந்த அடிமைத்தனம் வருது. தீண்டாமை இருக்கா? தீண்டாமை இருக்கு, நவீன தீண்டாமையா இருக்கிறது. மீண்டும் வலியுறுத்தோம், இந்த இடம் நிரந்தரமான இடமாக வரும், நிரந்தர கட்டடம் வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்திலே நம்முடைய முதல்வர் அவர்களுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். நம்முடைய டெப்டி சீஃப் மினிஸ்டர் வரும்போது கூட அவருக்கு இந்த கோரிக்கை நாங்கள் பலமாக வைத்துக் கொள்வோம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.